நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வும் தானே, நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு, வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது என்கிற எமது புத்தக ஆக்கங்கள் தடைகளை உடைத்து தமிழர்களை, தமிழ் இனத்தின் தலைக்குடியான இந்த மள்ளர்களை, மள்ளர் எனும் தேவேந்திர குல வேளாளர்களை தலைநிமிரச் செய்த இந்த நாள் நாடெங்கிலும் ஊர் ஊராக இனிப்பு வழங்கி இந்த புத்தகத்தினுடைய முகப்புகள் பதாகைகளாக வைக்கப்பட்டு இது கொண்டாடப்பட வேண்டும் என்கிற செய்தியை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கடந்த ஆண்டிற்கு முன்பாக இருபத்தி இரண்டு திருச்சியிலே தம்பி மள்ளர் மீட்பு களத்தினுடைய மாவட்ட செயலாளர் திருச்சி ராசுமூப்பன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விழாவை அங்கே ஒருங்கிணைத்திருந்தார். இது ஊர் ஊராக அமைப்பு, கட்சி, இயக்கம் இதெல்லாம் கடந்து இந்த சமூகம் கொண்டாடப்பட வேண்டிய விழா. இந்த தலைமுறையில் நாம் உருவாக்கி இருக்கிற, நாம் எல்லாம் சேர்ந்து இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காக இந்த தலைமுறையிலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு நிகழ்வுதான் இந்த நாள். இதை புரிந்து கொண்டு சமூகங்கள், சமூக அமைப்புகள், சமூக சிந்தனையாளர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ராஜபாண்டியனும் தம்பி கனிராஜும் சொன்னாங்க. எல்லா அமைப்புகளையும் அழைங்க அப்படின்னா இங்க வந்திருக்கிற தம்பி வந்துட்டு போயிட்டான் வையவன் வழக்கறிஞர், அண்ணன் மாரிப்ப மட்டும் வந்திருக்காரு. அமைப்பு என்று எல்லோரையும் அழைத்தோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை. ஒற்றுமை பேசக்கூடியவர்கள் ஒரு பண்பாட்டு விழாவிற்கு எல்லோரையும் அழைத்து இந்த விழாவுக்கு கூட வருவதில் என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அதை கடந்து இங்கே சமூக மேம்பாட்டு சிந்தனையாளர்கள், சமூக உறவுகள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஆயக்குடி ஐயா கிருஷ்ணசாமி ஐயாரஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன், இந்த நூல் வெளிவருவதற்கான தமிழ் பண்பாட்டு ஆய்வு நிறுவனத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் அவர்களுக்கும், பேராசிரியர் பெருந்தகை அன்பிற்குரிய அண்ணன் பாண்டி அவர்களுக்கும், அண்ணன் மாரியப்பன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிற இந்த வேளையில், செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்று சொன்ன நம்முடைய முன்னோர் வாக்குகளுக்கு எல்லோரும் பசியோடு இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நாள் ஒரு சில நிமிடங்கள் நாம் பசியை பொறுத்து கொண்டு அதற்கான உணவு ஏற்பாடு இங்கே நாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நாம் பசியாரி இந்த உணர்வோடு அடுத்த தலைமுறையை வழிநடத்துகிற சிந்தனைகளை நெஞ்சில் கொண்டு நாம் விடைபெறலாம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம் விளம்புகிற மதுரை மாநகரிலே நடத்துவதில் நாம் பெருமை கொள்கிறோம். இந்த நூலிற்காக உழைத்த உழைப்புகள் என்பது அளப்பரியது. அதற்காக நாம் ஐயா தேவ ஆசீர்வாதமும் ஐயா குருசாமி சித்தரும் அதற்கு முன்பாக மொழியியல் அடிப்படையிலே ஐயா தேவநேய பாவாணரும் கண்டுகாட்டிய வழியில் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும். அதற்கான சான்று ஆதாரங்களை திரட்டி நாம் இந்த வரலாற்றை மெய்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் பொது நீரோட்டத்திலே இதை பேசுபொருள் ஆக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு நாம் உழைத்த உழைப்பு என்பது இந்த சமூகத்திற்கு பயன்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சமூகம் அரசியலாகாமல் சிதறி கிடப்பதுதான் இங்கே மிகுந்த மன வலியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் முழுமையான ஒரு வேட்கையோடு ஒரு போராளியாக உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய களத்திலும் சமூக களத்திலும் உழைப்பெடுத்ததனுடைய விளைவாக ஒரு ஏழாண்டு கால உழைப்பின் வெளிப்பாடுதான் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. இந்த அண்ணமார்கள்லாம் சொன்னாங்க, யார் யார் காலிலே உழுகுறாங்க அப்படின்னு. நான் முதல் முதலில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் காலில் கூட விழுந்தது கிடையாது. நான் முதல் முதலில் விழுந்து வணங்கிய கால்களுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா தேவ ஆசீர்வாதம். அதற்கடுத்து இதே மண்ணில் மதுரையில் முதல் முதலில் ஐயா குருசாமி சித்தரை பார்த்தபோது அவருடைய காலில் நான் விழுந்து வணங்கியிருக்கிறேன். மீண்டும் பாண்டியர் வரலாற்றை உருவாக்கி தெரு தெருவாக நிதி திரட்டுவதற்காக ஓடோடி கொண்டிருந்த வேளையிலே இந்த படைப்பு ஒரு நொடிப்பொழுதிலே வருவதற்கு இதுவரை இந்த சமூகத்தில் யாரும் எவருக்கும் தந்திருக்க தந்திருக்க முடியாத ஒரு கொடையை கொடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்த எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவருடைய கால்களிலே மக்கள் மன்றத்திலே நான் விழுந்திருக்கிறேன். எந்த சூழலிலும் பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ தலை அறுத்து போட்டா கூட எதிரியினுடைய காலில் நான் விடமாட்டேன். இதை வந்து சமூகம் வந்து போக போக தான் புரியும். நான் யார் என்கிறது இன்னைக்கு வரைக்கும் என் சமூகம் என் சமூகம் புரியாம இருக்குது, எதிரிகள் புரிஞ்சிருக்கிறான். எனவே எழுத்து என்பதற்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். எழுத்து என்பது எழச் செய்வது. அதை ஐயா தேவ ஆசீர்வாதமும் குருசாமி சித்தரும் செய்தார்கள். மொழியியல் அடிப்படையில் பாவாணர் செய்தார். ஆனால் அது மக்களிடத்திலே முழுமையாக சென்றடையவில்லை. அதை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் நான் என்னுடைய எழுத்தணியை எடுத்தேன். அந்த எழுத்துகள் இன்றைக்கு இந்த சமூகத்துக்கான இலக்கை நோக்கி இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து பத்திரிகைகள் தமிழ், ஆங்கிலம், அதை கடந்து மலையாள மனோரமானுடைய பாசா பூசணி என்கிற பத்திரிகை என்னை நேர்காணல் கண்டதோடு என்னை பற்றிய இரண்டு பக்க கட்டுரையை அவர்கள் எழுதினார்கள். ஒரு மொழி கடந்து மள்ளருடைய மரபை, இந்த மரபுதான் சேர சோழ பாண்டியருடைய மரபு, இவர்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற செய்தியை தமிழ்நாடு பத்திரிகையை விட, தமிழில் வரக்கூடிய இதழ்களை விட பாஷா பூசணி என்கிற மலையாள பத்திரிகை எழுதியது. இப்படி எழச் செய்து இந்த சமூகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திய போதும் நாம் ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் இந்த சமூகம் வரவில்லையே என்கிற வலி நமக்கு மிகுந்திருக்கிறது. எந்த நிலையிலும் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து கூட நாம் வேலை செய்வதற்கு அணியமாக இருக்கிறோம். ஆனால் இந்த சமூகம் ஒருங்கிணைய மறுக்கிறது. அழைக்கிறோம், விழாவுக்கு அழைக்கிறோம். எல்லாம் தம்பி ராஜபாண்டியன் தான் சொன்னாரு. நான் சொன்னேன் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனா அண்ணன் மட்டும் வந்துட்டாரு எப்படியோ. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அண்ணன் எங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. திருநெல்வேலிக்குள்ள நாங்கள் தெரு தெருவாக வீதிகளில் படுத்து கிடந்து இந்த இயக்கத்தை, இந்த கருத்தை, இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு கெலி ஸ்டுடியோல வண்டி பட்டியல வெளியில படுத்துக்கிட போனேன். கழிப்பறை கிடையாது, குளிப்பறை கிடையாது. இப்படியெல்லாம் இருந்து நான் படுத்துறங்காத பேருந்து நிலையங்கள் கிடையாது, நான் படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது. இப்படி ஓடோடி உழைத்த அந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை தந்தா கூட அரசியல் கட்டமைப்பாக மாறவில்லையே என்கிற ஒரு வலி நமக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் இங்கே கூடியிருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்களான உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நாம் ஏதோ வந்தோம் போனோம் கூடினோம் என்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
எனக்கு இயற்கை ஒரு பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வழங்கி இருக்கிறது. அதை நான் முழுமையாக என் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக செலுத்துவதற்கு நான் அணியமாக இருக்கிறேன். நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், நான் பெருமைக்காக சொல்லவில்லை. என்னை விட தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் செயலாற்றலும் கொண்ட ஒருவனை இந்த சமூகத்தில் மட்டுமல்ல, நீங்கள் எந்த சமூகத்திலும் பார்த்திருக்க முடியாது என்பதை நாங்கள் இந்த வேளையில நான் உணர்த்த விரும்புகிறேன். என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தை உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருத முடியாது. அந்த எண்ணத்தை கருவழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் பட்ட அவமானங்களும் இன்றைக்கு வரை நாம் அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஒரு துறையிலே பணி செய்வது ஒரு நெருடல், சொல்ல முடியல, வெளியில அச்சப்படுகிறார்கள். அண்ணன் சொன்னது மாதிரி அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு போயில ஓடி ஒளிஞ்சிருவாங்க பேராசிரியர்கள்லாம். எங்க போனாலும் சரி கொடியை கலத்தி வச்சுட்டாங்க அம்மாங்க. நான் கொடியை கலத்தி வைக்கிறதெல்லாம், கொடி எதுக்கு, உனக்கு என்ன பிரச்சனை? பொது வெளியிலே அப்படித்தான் இருக்குது. அப்ப அந்த ஒரு நிலையை வந்து ஒரு இனம் புரியாத அச்ச உணர்வை அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் மாற்று சமூகத்தை சார்ந்தவன் களவாணி பயலா இருப்பான், திருட்டு பயலா இருப்பான். அரசியல்வாதி நேரடியா அவங்க வீட்டுக்கு போவான், அதிகாரிகளுடைய வீட்டுக்கு போவான், சாப்பிடுவான், சொந்தக்காரன். அதை வந்து யாருமே வந்து யாரும் பொருட்படுத்த கிடையாது. ஆனால் நம் சமூகத்திற்குள் மட்டும் இது ஒரு உளவியல் ஒடுக்குமுறை. இந்த சமூகம் வேற வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சமூகத்தை சொல்லிட்டு வராத, அடையாளத்தை சொல்லிட்டு வராத, இதை நம்ம நொறுக்கணும். இதுக்கு தான் நான் மள்ளருங்கிற பேரை வந்து ஆவணப்படுத்தினேன். நினைவுக்கு வருகிறது, கடந்த ஒரு மாதங்களுக்கு தேர்தல் தேர்தல் நேரம் நினைக்கிறேன். என்னுடைய இளைய மகன், அவன் பேரு பிரபாகரன். அவர் வந்து இப்ப ஒன்பதாவது படிக்கிறாரு. பள்ளிக்கூடத்துல ஒருவன் சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். இவன் அடிச்சு மண்டை உடைச்சுன்னா ரத்தம் வந்துருச்சு. இல்லை உங்க அப்பா யாரு, என்ன வேலை பார்க்காருன்னு. எங்க அப்பா வந்து கட்சி தலைவர் இருக்கான். கட்சி தலைவர்னா என்ன கட்சின்னா, நாங்க தேவேந்திர குல வேளாளர் கட்சி. இதை சொல்லுகிற அளவுக்கு வந்து நம்ம நம்ம வந்து வெளி ஒரு தடை இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது. அதனாலதான் நம்ம பேர் அடையாளப்படுத்துறது என்பது வீம்புக்கல்ல, ஒரு உளவியல் ஊடுருப்பு போர் நாம் நடத்தி கொண்டிருப்பது.
சாதியுமே சொல்ல மள்ளர்னே சொல்லக்கூடாது, சொன்னா இழிவுதான். அதனால நம்ம மள்ளர்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமிர்த்திட்டு நெத்தியில் எழுதி ஒட்டிட்டு நம்ம வந்து தெரிய வேண்டிய தேவை இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியருடைய மகன், நான் ஒரு பேராசிரியராக வேண்டும்ங்கிற ஒரு கனவோடு பல்கலைக்கழகத்தில், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பயின்றவன். என்னை பார்த்து எழுதினவன், நான் எழுதின புத்தகத்தை படிச்சு எழுதினவன்லாம் இன்னைக்கு வந்து பேராசிரியர் இருக்கிறாங்க நண்பர்கள். நான் ஏன் இந்த சமூக களத்திற்கு வந்தேன்? இதை உணர்ந்து கொண்டு என்னை நீங்கள் வந்து இந்த சமூகம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் நான் உங்களோடு உரிமையோடு முன்வைத்து, அச்சத்தை தவிர்க்கணும். யாருக்கும் அச்சப்பட்டு நம்ம எத்தனை நாளைக்கு வாழ போறோம்? நடப்பதுதான் நடக்கும், அது இயற்கை. எனவே அச்சம் தவிர்த்து சமூகத்தை இழிவுக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு நாம் உடன்படாமல் அதை உடைத்து நொறுத்தி மாண்போடும் மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ்ந்து செல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கைங்கிறது, ஒண்ணுமே கிடையாது. பிறந்துட்டோம், செத்து போயிருவோம். எனவே இந்த சமூகத்தினுடைய மாண்பை நாம் நிலைநிறுத்துவதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள். இந்த சமூகம் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள். என்னுடைய ஊர்ல அவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க பத்தாவது படிக்கையிலிருந்து தொடங்கின போராட்டம். என்னை விட சின்ன வயசு இருக்கும், என்னை வாவோம்மா, எங்க அப்பாவை வாவோம்மா, எங்க தாத்தா வாவோம்மா, வாடா போடாம்பாங்க. இது நடந்தது. நினைத்து பார்த்தால் வெட்கமா இருக்குது. ஆனால் இது என்னன்னா, என் குடும்பத்துக்கு மட்டும் விதி விலக்கு, அப்பாவை பேச முடியாது, அடுத்து நானும் அந்த மாதிரி ஆளு. ஆனால் அப்படி கூப்பிட்டோம்னா ஓட விட்டு பத்தாவதுல இருந்து அடி அடிதான், அடிச்சுதான் மாத்த முடிஞ்சது. ஆனால் எத்தனை பேர் அடிக்க முடியும்? அப்ப ஆயுதத்தால் அடிப்பதை விட அறிவால் அடிப்பதுதான் தீர்வு என்றுதான் நாம் வந்து எழுதுகோலை கையில் எடுத்து ஒற்றையே அடி மீண்டும் பாண்டியர் வரலாறு நொறுங்கி செதஞ்சு சின்னவனாயிட்டான். வாயை எதுவும் போத்திக்கிட்டு கிடந்தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் இப்ப கிளம்பிருக்கான் சிலர். இவர்களையெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நம் கால் தூசி மயிர் கூட பெற மாட்டாங்க. களத்திற்கெல்லாம் வந்து நிற்க முடியாது. பாண்டியர் வரலாறுங்கிற கருத்தை மறுக்க முடியாது. நாம் எந்த சமூகத்தையும் எதிராக பார்க்கவில்லை. எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம். ஆனா நீ பெரிய இவன்னு காட்டினா அதை விட நாம் பெரியவங்கிறத நாங்க காட்டுவோம் இந்த மண்ணிலே, இந்த உலகத்திலே. மீண்டும் பாண்டியர் வரலாறு நூல் ஆக்கம் செய்யப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொன்ன செய்தி அது ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று நாம் சொன்னோம். அதுபோல் அது ஒரு புரட்சி ஏற்படுத்தியது. பாண்டியர் பரம்பரையார் பற்ற வைத்த புத்தகம் என்று தமிழக அரசியல் பதிவு செய்தது. உலக அளவில் தடை செய்யப்பட்ட நூல்களுடைய வரலாறு பற்றி குமுதம் தீராநதி பதிவு செய்த போது ஒரு ஆழமான கருத்தை அது வலியுறுத்தியது.
பாண்டியர் பரம்பரை என்று நாங்கள் அரச மரபில் தோன்றுவர்கள் என்று ஒவ்வொரு சமூகமும் தங்களை அரச மரபினர் என்று காட்டிக்கொள்ள, மிக நுட்பமாக அந்த சொற்களை நாம் பார்க்கணும், காட்டிக்கொள்ள தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருணத்தில் பள்ளர்கள் என்போர் உண்மையில் மள்ளர்கள் என்றும் இவர்கள் அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்கிற செய்தியை குமுதம் தீராநதி பதிவு செய்தது. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இதை போல் ஒருவன் ஒரு வரலாற்று ஒரு ஆவணத்தை உருவாக்கியது கிடையாது, உருவாக்கவும் முடியாது, மற்றவர்களால் உருவாக்க முடியாது, பொய் வரலாறு பேசுகிறவர்களால் உருவாக்க முடியாது. அதெல்லாம் தூள் தூளாகும். இதே மதுரை மண்ணிலே பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி, கடைசி பாண்டியர்களை வீழ்த்தி அழித்ததில் மிகப்பெரிய பங்கு மறவர்களுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ராமநாதபுரம் பகுதியில் பாண்டியர் ஆட்சியை அழித்து சேதுபதி ஆட்சியை மறவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்கிற ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? இதெல்லாம் மறுபதிப்பில் வருது, மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பில் வருது. நான் அதை பேச விரும்பல, இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் இதை உணரணும், இந்த நூலை மீண்டும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது. அவர்கள் பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள் மட்டுமல்ல, பாளையப்பட்டுகளை, பாண்டிய நாட்டில் உள்ள பாளையப்பட்டுகளை ஆண்டவர்கள், பிற்காலத்தில் ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதை போல் பாளையப்பட்டுகளை ஆண்ட மறவர்களும் பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இப்போ எப்படி வை கோபாலசாமி நாயக்கர் வந்து சிங்க தமிழன், விஜயந்த நாயக்கர் பச்சை தமிழன், உலக தமிழினத்தின் தலைவர் தெலுங்கர் கருணாநிதி, இவங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்களோ, இதுபோல் சொல்லிக்கொண்ட ஒரு போலி குலப்பெருமைதானே ஒழிய பாண்டியர்கள் யார் என்பதற்கு ஊர் ஊராக தடயங்கள் இருக்கிறது. நம்ம ஊர் பேர் ஆய்வுகளே சொல்லியிருக்கோம். சுந்தர பாண்டியபுரம், வீரபாண்டியபுரம், பராக்கிரம பாண்டி, அழகிய பாண்டியபுரம் என்று எண்ணற்ற ஊர்களை நாம் இங்கு மட்டுமல்ல, ஈழத்திலே பள்ளங்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது. தமிழ் ஈழத்தில், இலங்கையில் தமிழ் ஈழத்தில் பள்ளங்கோட்டை என்கிற ஊர் இருக்கிறது. மள்ளன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் தாழ்வு என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. இங்கெல்லாம் பள்ளர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் பொது அவையில பேசுறேன், இது உண்மை என்பதால் நான் துணிச்சலாக பேசுறேன். எனவே எண்ணற்ற தரவுகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. மள்ளர் தான் பள்ளர் என்பதை உடைப்பதற்கு கூட சில ஓநாய் வந்து இங்க ஊழையிடலாம். இதையெல்லாம் நொறுக்குவதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் கிடைச்சிருக்குது. மள்ளர் பள்ளர் என்று சொல்வதற்கு நம்ம ஒரு பத்து அறிஞருடைய கூற்றை எடுத்திருந்தோம் முதல் நூல்ல. இப்போ வந்து இருபத்தைந்துக்கு மேற்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்குது.
மள்ளர்தான் பள்ளர் என்பது மெய்ப்பிக்கிறதுக்கு பள்ளி இலக்கியங்கள் இங்க மட்டும் இல்லை, ஈழத்து பள்ளி இலக்கியங்கள். தண்டிகை கனகராயன் பள்ளு கிடைச்சிருக்கு, கரச்சி கரச்சி பள்ளு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இப்பதான் கிடைச்சது. எண்ணற்ற இலக்கியங்களை நாம் தேடி தேடிட்டு இருக்கோம். தம்பி கனிதான் அதை கூட வந்து எனக்கு துணையாக அந்த ஆய்வை வந்து நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கிறார்கள். இப்படி ஏராளமான வரலாற்று சான்றுகள் கிடைச்சிருக்கு. இந்த நூலை வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நம் தலைமுறைக்குள் வேகமாக ஓராண்டுகள் நாம் உழைக்க வேண்டியிருக்கும். எப்பவுமே கொண்டு வர முடியாது, அவ்வளவு வேலை இருக்குது. அந்த உழைப்புக்கான என்னோடு ஒரு இது ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலை, தனி மனிதனால் செய்ய முடியாது. குறைந்தது நான்கைந்து ஆய்வு மாணவர்கள் எனக்கு துணையாக, ஆய்வாளர்கள், அறிஞர்கள் என் கூட நிற்கணும். அவர்களை பராமரிக்கக்கூடிய அந்த செலவுகள் ஒரு நாள்ல வந்து நம்ம கடையில போய் புத்தகத்தை விலைக்கு வாங்குற மாதிரி வாங்க முடியாது. உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருதிவிடக் கூடாது என்பதற்காக பிசிறு தட்டாமல் எந்த ஒரு குறை நிறையும் இல்லாமல் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பு எழுநூறு பக்கத்துல வந்தது. இப்ப ஆயிர ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்கங்களில் அது வரவிருக்கிறது. எனவே இந்த பணியை இது ஒரு அரசியலாக பார்க்காமல், ஒரு பொறாமையோடு பார்க்காமல், இது நம்முடைய பிறவி கடமை என்கிற உணர்விலே இருந்து பார்த்து இந்த நூல் வெளிவருவதற்கு நீங்கள் அனைவரும் பெருந்துணையாற்றணும். ஒரு ஒரு மாதத்திற்கு ஐம்பதனாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நாங்கள் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு இன்னும் பல ஆவணங்களை கல்கத்தா, டெல்லி நூலகங்களில் நாம் தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம் தலைமுறைக்குள் முழுமையாக அனைவரும் தமிழ் கூர்ந்த நல்லுலகம் ஏற்கிற வகையிலே மீண்டெழும் பாண்டியர் வரலாற்றை, பள்ளர்கள்தான் பாண்டியர் என்கிற செய்தி இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தி இருக்கிறோம். இந்த நூல் வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயா கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்கள் இந்த கருத்தை ஓங்கி ஒலித்தார்கள். உலகளாவிய அவருடைய தேடலில் இந்த செய்தியை அழுத்தமாக சொன்னார்கள். அதே போல மொழியியல் ஆய்வாளர் ஐயா மாச விக்டர் அவர்கள் மறுமதிப்புக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் கொடுத்திருக்காங்க. ஒரிசா பால் ஐயா கொடுத்திருக்காரு, மாச விக்டரும் கொடுத்திருக்காரு. அரசியல் களத்தில் எவனும் பேச முடியாது, எவனும் பேச முடியாது, வாக்கு அரசியல் பேசுறவன். ஆனால் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பேச வைத்த புத்தகம் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. பள்ளர்கள் தான் பாண்டியர்கள். ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்விலே பேசுகிறார். ஏ பள்ளம் தாண்டா பாண்டியன், இதாண்டா நிஜம், ஏற்கிறவன் ஏற்க, ஏற்கிறவன் போ, வரலாற்றை படிடா, சும்மா மீசையை முறுக்கிட்டு சாதி பெரும் பேசிக்கிட்டு செருப்பு கழுத்தி அடிச்சிருந்தாரு. இதை போல ஒரு மரண அடியை அரசியல் களத்தில் யாரும் கொடுக்க முடியாது. எனவே நாம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேவேந்திர வேளாளர் சமூகம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது.
அரசியலில் நாம் வேறுபடலாம், முரண்படலாம், நானே அண்ணனுக்கு எதிராக இது பண்ணலாம். ஆனால் அண்ணனுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இதே மதுரை மண்ணில நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டி கூட அது பற்றி பேசையில கூட அண்ணன் சொன்னாரு, ஏ முதற்கால தேவேந்திரங்கால இது பாண்டியர் மரபு, இதை எவனும் பதிவு செய்ய முடியாது.